இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சமையல் ஒன்று செய்ய போகிறோம்.
சூப்பரா இருக்கு.
இது மாட்டாச்சி டெவல் என்ன?
ஏழாண்டு எதுவும் இல்லை. இப்போ என்னால் ஏழுமண்டா உங்களால் ஏழும். ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணி
நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்லாம் இருந்தீங்க, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறினதுக்கான காரணம் என்ன? ரைட், கனவா பொறிக்கிறாங்களா?
அந்த வகையில் 7 பேரோட ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கு 45 ஸ்டாஃபோட.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மன்னாரில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நிறுவனம் AA sports அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் வேர்ஸ், அதாவது ஜெர்சிஸ், அந்த மாதிரியான விஷயங்களை உற்பத்தி செஞ்சு ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை உலகம் பூராவுமே வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. ஸோ இவங்கள்ட்ட நம்ம வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய டிரெக்டர், அதாவது இந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அண்ணா வந்து நம்மளோட ஃப்ரெண்ட், அதே மாதிரி அண்ணா நம்மளோட நிறைய விஷயங்கள் ஒத்து போகக்கூடிய ஒருத்தர். அதே மாதிரி இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து நம்மளோட சேர்ந்து கிரிக்கெட்லாம் விளையாடக்கூடியவங்க. இன்றைக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் பார்ட்டி ஒரு 7 பேரோட ஆரம்பிச்ச ஒரு நிறுவனம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 45 பேர் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. இன்னும் எதிர்காலத்தில் வளர்ந்து கொண்டே போகும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் எப்படி இந்த விஷயங்களை செஞ்சார், இந்த நிறுவனத்தை எப்படி இங்கேருந்து ஒரு அதாவது ஜீரோலேருந்து இப்போ வந்து இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதே மாதிரி அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸோடையும் பேசி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த அவங்களோட இயர் அண்ட் பார்ட்டி எப்படி நடக்க போகுது அப்படின்ற சில விஷயங்களை, சந்தோஷமான தருணங்களையும் இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்களும் ஒரு வியாபாரம் செய்யணும், ஒரு பிஸ்னஸ் செய்யணும், முன்னேறணும் அப்படின்ற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் இந்த வீடியோவில் அவர் சொல்ல போகிற சில விஷயங்கள் கட்டாயமாக உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் சொல்லிட்டு போயிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த நிறுவனம் எப்படி இருக்குது, எப்படி வளர்ந்தது அப்படின்ற எல்லா கதைகளையும் பார்த்துட்டு இந்த சந்தோஷமான தருணங்களையும் முழுமையாக பார்த்துட்டு வந்துடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். ஓகே, இன்றைக்கு எங்களோட கம்பெனியில் இயர் அண்ட் பார்ட்டி உண்டு.
என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? ஓகே
2024ஆம் ஆண்டுக்கான இறுதி வேலை நாள் எங்களுக்கு இன்றையோட எங்களுக்கு வேலை நாள் முடிஞ்சு 2025 புது வருஷத்தில் 2ஆம் தேதி எங்களோட வேலை தொடங்கும். எஸ்,
ரைட். மற்றது நீங்கள் இந்த AA sports அப்படின்ற இடத்தை நான் நினைக்கிறேன், இது வந்து இந்த ஃபேக்ட்ரி, கவர்மெண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்லாம் இருந்தீங்க, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறினதுக்கான காரணம் என்ன, அதே மாதிரி எப்படி நீங்கள் இதுக்குள்ளே வரணும்ன்றதும் உங்களோட வளர்ச்சி எப்படி இருந்தது, எப்போ ஆரம்பிச்சிங்க, அதை பற்றின ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
என்னுடைய நான் 2005ஆம் ஆண்டு நான் ஏ லெவல் அட்வான்ஸ் லெவல் எடுத்து முடிச்சுட்டு செகண்ட் சே கட்டாயத்தின் நிமித்தம், வீட்டில் உள்ள கட்டாயத்தின் நிமித்தம் திரும்பவும் செகண்ட் சே எடுத்தேன். அதனால் நான் கொஞ்சம் ஹார்டாக படிச்சிருந்தது ஏ லெவலில் ஃபஸ்ட் டைமே இன்டர் பண்ணணுன்றதுக்காக கொமர்ஸ் எடுத்திருந்தேன். ஆனாலும் அது 22வது ரேங்கில் வந்து பழைய காலத்தில் வந்து 17 பேர் 18 பேர் தான் எடுக்க வேண்டியது. பட் அது நான் அந்த அந்த விரக்தியில் நான் எதிர்பார்த்தது வேறு, ஆனால் வந்த ரிசல்ட்ஸ் வேறு. ஸோ விரக்தியில் வந்து நான் ஃபோமே போடலை. ஆனால் எனக்கு பிறகு கிட ஃபோம் போட்ட, எனக்கு பிறகு வந்த ரேங்கில் வந்தாக்கள் ஃபோம் போட்டாக்கெல்லாம் என்டர் பண்ணி பாஸ் அவுட் ஆகிலாம் வந்துட்டாங்க. அது ஓகே. அதுக்கு பிறகு செகண்ட் சே வீட்டில் கட்டாயத்தில் திருப்பி எடுத்து அதுவும் எனக்கு கைகூடையில். அதோட ஒரு விளையாடிட்டு தெரிஞ்சேன். அதுக்கு பிறகு படிப்பே தேவையில்லைன்னு சொல்லி அது ஒரு விரக்தியில் விளையாடிட்டு தெரிஞ்சது. அதுக்கு பிறகு சரி லைஃப்பில் ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஃபொரின் போவோம்னு சொல்லி பிளான் பண்ணி பெரிய வீட்டில் கரைச்சல் பண்ணி கட்டாருக்கு போயிருந்தேன். நான் 2007ஆம் ஆண்டு கட்டாருக்கு போய் அங்கே 2 இயர்ஸ் வந்து 2009 வரைக்கும் நான் அங்கே ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் அந்த 2 வருஷம் தான் எனக்கு லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. என்னென்னு சொன்னால் ஒரு தனிமை, மற்றது சடுனாக வந்து ஃபேமிலியை விட்டு நாங்கள் ஒரு தனியாக ஒரு இடத்துல எங்கே நாங்கள் தான் எல்லாமே செய்யலும். திரும்பி ஸ்ரீலங்கா வருவோமா வர மாட்டோமான்னு கூட தெரியாது. அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸ் என்னன்னு கூட தெரியாது. ஒரு ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு நடுக்கடலில் ஒரு தனியாக ஒரு கப்பல் எப்படி ஒரு மாட்டி இருக்குமோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தது. அந்த 2 இயர்ஸ் தான் நான் இந்த இந்த நிலைமைக்கு வாரத்துக்கு எனக்கு காரணமாக இருந்தது. அந்த 2 இயர்ஸ் அது வந்து என் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ காசு கொடுத்தாலும் அனுபவத்தை விலைக்கு வேண்டியதான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அந்த 2 வருஷத்துக்குரிய அனுபவம் வந்து எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது.
கிடைக்காது.
ஒரு பிஸ்னஸை நான் தனியாக செய்கிறதுக்கும் டிசிஷனை வந்து தனியாக மேக் பண்ணுறதுக்கும் எனக்கு 90% ஹெல்ப் பண்ணுறது அந்த 2 இயர்ஸ்.
2 years.
அதால தான் நான் திரும்ப திரும்ப அந்த 2 இயர்ஸை பற்றி கதைச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கு பிறகு எனக்கு இங்கே நான் கட்டாருக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எக்ஸாம் ஒன்று எழுதிட்டு போனேன். எம்ஏ மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் எக்ஸாம் ஒன்று எழுதிட்டு போயிருந்தேன்னா அந்த எக்ஸாமுடைய ரிசல்ட் வந்து எனக்கு 2009 வந்து அதில் நான் செலக்ட் பண்ணப்பட்டு என்னை பேர் வந்து கச்சேரியில் போட்டிருந்தவங்க. அப்போ அதோட நான் உடனே என்ன செஞ்சேன்னா, எனக்கு ஃபேமிலி எங்கே வீட்டில் இருந்து கோல் வந்து சொன்னாங்க இப்படி லிஸ்ட் வந்திருக்கோன்னு சொல்லி. அதோட உடனே ஒரு 1 வீக்குக்குள்ளேயே நான் திரும்ப ரிட்டர்ன் வந்து இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி மேனேஜ்மெண்ட் அசிஸ்டண்ட்டாக கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக முதலாவது அப்பாயின்மெண்ட்டில் மடு பிரதேசத்தில் வேலை செஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம், சாரி 6 வருஷம் நான் மடு பிரதேசத்தில், அதுவும் ரீசெட்டில்மெண்ட் டைம் 2009லேருந்து அதுக்கு அந்த ரீசெட்டில்மெண்ட் டைமில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் வந்து மன்னார் கச்சேரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். ஆனாலும் இப்போத்தைய குடும்ப சூழ்நிலையில் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டாக தனியாக என்றதையும் சர்வை பண்ணுறதையும் விட ஃபெமிலியாக சர்வை பண்ணுறது வந்து அது சரியான கஷ்டம். கவர்மெண்ட் சர்வெண்ட்டை சலரியில் ஒரு ஃபெமிலியை ரன் பண்ணுறது சரியான கஷ்டம். எங்களுக்கு போக்குவரத்து செலவு, சாப்பாடு அதெல்லாம் பார்க்கும்போது பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தது. அப்போ நான் அடுத்தது என்ன செய்யலாம்னு ஜோதிச்சுட்டு இருந்தேன். நான் லைஃப் இப்படியே போயிருமா, நாம் திங்க் பண்ண மாதிரி, நான் சின்னல்ல கனவு கண்ட மாதிரி அப்படிலாம் வாழ இல்லாதா, அப்படி ஒரு ஏக்கத்தில் இருந்தேன். நான் அந்த டைமில் தான் எனக்கு அந்த தனிமையில் எடுத்த முடிவு, அந்த 2 இயர்ஸ் கட்டாரில் இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸும் ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணி பார்ட் டைமாக சில ஜாப்ஸுகளை செஞ்சுருந்தேன். நான் பிஸ்னஸ், ஐ மீன் பிஸ்னஸை வந்து பார்ட் டைமாக செஞ்சேன்னா என்னால் என்ன ஏழுமட்டு நான் யோசிச்சேன். இப்போ நான் வந்து ஒரு மெக்கானிக் வேலையோ இல்லாட்டிக்கு எனக்கு தெரியாத வேலையை செய்யலாது. நான் வந்து ஸ்போர்ட்ஸோட சம்மந்தப்பட்டேன், நான் கிரிக்கெட்டோட சம்மந்தப்பட்டேன், டூர்னமெண்ட்ஸ்கள் கணக்கு வைக்கிறேன்னா அந்த டைமில் எனக்கு ஜேசி வந்து ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நான் வெளியில் கிளம்புலேருந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டி வந்தது. அது சம்மந்தமான ஒரு பிஸ்னஸ் அதான் என்னால் இயலும். அப்போ கமர்ஸ் படிச்சிருந்தேன். அப்போ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லித்தான் பார்ட் டைமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு பிறகு நான் ரிஸ்க் எடுத்து யாருமே கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணுறதுன்றது பாசிபிள் இல்லை. அதை ஒரு சமூகமும் ஏற்றுக்கொள்ளாது. ஆனாலும் சமூகமே ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது வீட்டில் வந்து அதை ஏற்றுக்கொள்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்க இயலாது. நான் ரிஸ்க் எடுத்து என் வேலையை ரிசைன் பண்ணித்தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஃபெமிலியிலேயும் சரி, எங்களோட வீட்டில் அம்மா அப்பாவும் சரி, சரியான ப்ரெஷராக இருந்தது வேலையை விட்டது. ஆனாலும் நான் எடுத்த டிசிஷனை வந்து சரியாக ஆக்கணும்னு சொல்லி சரியாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ நான் உங்களுக்கு பார்க்குற டைமில் சில வேளை ஒரு நல்ல நிலைமை இருக்கலாம். ஆனால் அந்த ஆரம்ப காலத்தில் நித்திரை இல்லை, மற்றது நான் தனியே தான், எனக்கு வேலைக்கண்டு யாருன்னு வச்சுக்கொள்ளையில் தனியே தான் நான் எல்லாமே ஒர்க் பண்ணியிருந்தது. இங்கேருந்து ஜப்னாக்கு கஸ்டமர்ஸை மீட் பண்ணுறதோ, டெலிவரி பண்ணுறதோ, கிளம்போ இல்லாட்டிக்கு மதவாச்சியோ எங்கே இருந்தாலும் தனியாக நடு சாமத்தில் கூடி தனியாக போயிருந்திருக்கிறேன். ஒரு காலம் ஜப்னாலேருந்து நைட் ஏர்லி மார்னிங் 3 மணிக்கு இடையில நித்திரை தூங்கினது. கார் ஓடிட்டு வரும்போது நித்திரை தூங்கினு பார்க் பண்ணும்போது அந்த நைட் டைமில் தனியாக அந்த காரை பார்க் பண்ணதுக்காக போலீஸ் பிடிச்சி அப்படிலாம் கணக்கு பிரச்சனை நடந்தது. அப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளவு எந்த விஷயமே நாங்கள் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் ரிஸ்க் எடுக்காமல் நாங்கள் அச்சீவ் பண்ண இயலாது. இது வந்து இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸுக்கும் அதே மாதிரி யாராவது புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும்னு நினைச்சால் எந்த அனுபவத்தில் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணுவீங்க. ஏழாண்டு எதுவும் இல்லை. இப்போ என்னால் ஏழுமெண்டா உங்களால் ஏழும், யாரால் எல்லாரையும் ஏழும். ஆனால் ரெண்டு விஷயம்தான் பிஸ்னஸில், ஒன்றில் ரிஸ்க், அடுத்தது ஹார்ட் ஒர்க். இது ரெண்டையும் மற்றாக்களுக்கும் ஒரு நான் அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை தான். பட் என் அனுபவத்தில் நான் என் லைஃப்பில் நான் கண்ட விஷயத்தை உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன்.
ஓகே, சந்தோஷம். எனக்கும் தெரியும் உங்களை வந்து நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் ஷாப் வச்சிருந்தீங்க அந்த காலத்துலேருந்தே உங்களை எனக்கும் தெரியும், ரைட்? அப்போ தெரியும்ன்றதால நான் சொல்லலாம்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 இப்போ எந்த லெவலில் இருக்கீங்கன்னு சொல்லும்போது நான் பார்க்கும்போது ஒரு பெரிய விஷயம். அதாவது ஒரு கம்பெனி ஒன்றை வச்சிருக்கீங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ ஸ்டாஃப் வேலை செய்கிறாங்க நான் உங்கள்கிட்ட?
அதான் முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் ஆரம்பத்தில் ஸ்போர்ட்ஸ் ஷாப் தான், அது என் வீட்டோட தான் வச்சிருந்தேன் நான். ஏன்னா நான் வேலைக்கு போய்க்கிட்டு இருந்ததால் நான் வேலை முடிஞ்சு வந்து தான் நான் கடையை ஓப்பன் பண்ணி வாராக்களுக்கு நான் என் பிஸ்னஸை செஞ்சுட்டு இருந்தேன்.
ம் ம்
நான் பிறகு மார்னிங்கில் வந்து கடை க்ளோஸ்லான் இருக்கும்.
ம்
4:30க்கு பிறகு தான் என் கடை ஓப்பனில் இருக்கும். அப்படி இருந்து கஸ்டமர்ஸை நான் சேர்த்து சேர்த்து அதில் இருந்து தான் அதுக்கு பிறகு ஃபுல் டைமாகவே பிஸ்னஸ் செய்யணும்னு சொல்லித்தான் ஸ்டார்ட் பண்ணி ரிஸ்க், அதாவது நான் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண இந்த காலத்துக்கு கொரோனா வந்து அதுலேயும் கொஞ்சம் முடங்கி பெரிய ஒரு பிரச்சனையில் இருந்தேன். அப்படி இருந்தும் ஹார்ட் ஒர்க் தான் உண்மையிலே. நான் ஹார்ட் ஒர்க் என்ன விட முதலாவது கடவுள், நான் அதை சொல்வேன், சாரி, முதலாவது கடவுள், அடுத்தது இந்த மிச்ச ரெண்டு விஷயம் ஹார்ட் ஒர்க்கும் ரிஸ்க்கும். இந்த விஷயத்தில் இப்போதைக்கு நான் ஆரம்பத்தில் ஒரு 7 ஸ்டாஃபோட தான் இந்த கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணது. கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி எங்களோட சப்ளிமெண்ட் இங்கேயே நான் மேனுஃபேக்சரிங் செய்யணும்னு சொல்லி எல்லாமே.
உங்களோட கம்பெனி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வீடியோ நான் தான் போட்டேன், ஞாபகம் இருக்கு அந்த டைம் ஸ்டார்ட்.
கண்டிப்பாக ஓப்பனிங் அண்டு அரவிந்த் தான் வந்திருந்து எல்லாம் அந்த ஓப்பனிங் செரமனியை வந்து ஆர்கனைஸ் பண்ணி செய்திருந்தவர். அந்த டைமில் எங்களோட மன்னார் மாவட்ட முன்னைய அரசாங்க அதிபர் ஸ்டான்லி டிமல் மேடம் அவங்க தான் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தவங்க. அப்போ அந்த வகையில் 7 பேரோட ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கு 45 ஸ்டாஃபோட இப்போ 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷத்தில் நாங்கள் நிற்கிறோம் 45 ஸ்டாஃபோட. இது நான் பெருமைக்குன்னு சொல்லல, ஒரு மன்னாரில் ஒரு சின்ன ஏரியா, சின்ன மார்க்கெட் உள்ள இடம் மன்னார்ன்றது ஒரு நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்காவிலேயே ஒரு சின்ன மார்க்கெட்.
பாப்புலேஷன் வைஸ் பார்க்கும்போது
பாப்புலேஷன் வைஸும் பிஸ்னஸ் வைஸும் வந்து மார்க்கெட் வந்து சின்ன மார்க்கெட் தான். இப்போ உதாரணமாக நோத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டா மன்னாரையும் விட ஜஃப்னா வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 10 மடங்கு பெரிய ஒரு மார்க்கெட் ஏரியாவை கவர் பண்ணக்கூடிய ஒரு இடம்.
பெரிய ம் சரி.
அதே மாதிரி வவுனியாவும் மன்னாரையும் விட பெருசு தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இருந்து இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாம் வாரத்துக்கு முதலாவது கடவுள், ரெண்டாவது கஸ்டமர்ஸ் என்னைய நம்பின, அதாவது நான் கொடுக்குற பொருட்கள் வந்து தரமாக இருக்குது, மற்றது நியாயமாக பொய் சொல்லாமல் நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறது வந்து உண்மையிலே அதுதான் என்னைய இன்றைய நாள் வரைக்கும் வச்சிருக்கு.
ம் ம்
நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு யாருக்குமே தெரியாது. இன்றைய நாள் வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னு சொன்னால், கஸ்டமர்ஸில் நன்மதிப்பை பெறுறதுன்றது சரியான கஷ்டம். அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பிஸ்னஸ் எங்கும்போது எல்லா விஷயத்தையும் லாபம் நட்டம் ரெண்டையுமே வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஆனால் மேக்சிமம் நட்டத்தை குறைக்கணும். இதுதான் பிஸ்னஸ். ஓகே
சரி, சந்தோஷம். நான் உங்களோட காய்ச்சது இப்போ நீங்கள் காய்ச்ச நேரம் கன விஷயங்களை காய்ச்சல். உண்மையாகவே நாங்கள் இன்றைக்கு ஒரு ஃபன்னான வீடியோ எடுக்கிறத பிளான்லாம் வந்தோம். பட் இது ஒரு உண்மையாகவே ஒரு மோட்டிவேஷனான நிறைய விஷயங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு வந்து நன்றி. இன்னும் நீங்கள் வளரணும், இன்னும் நிறைய பேருக்கு உங்களோட கம்பெனியால் வேலை கிடைக்கணும், என்ன சொல்றது, இன்னும் நீங்கள் பல விஷயங்கள் செய்யணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்கிறோம். இதுக்கு பிறகு நாங்கள் போய் என்னென்ன என்ஜாய் பண்ணலாம் இருக்கு, என்ன செய்கிறோம்ன்றதையும் பார்ப்போம்.
மேடம், ஒரே ஒரு விஷயம், சில பேர் என்னடா இப்போ மோட்டிவேஷனை மட்டும் தான் கேட்டிருப்பீங்க. இதில் வர ரிஸ்க்கை வந்து சில சில நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஆள் வளரும்போது கண்டிப்பாக ஒரு சமூகத்தில் இருக்கிற கொஞ்சம் பேர் வந்து அதை கடைசி மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில பேர் வந்து போட்டியாளர்கள் என்றது வேறு, அது பிஸ்னஸில் போட்டியாளர்கள் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நாம் வளர இயலும். போட்டி இல்லைன்னு சொன்னால் எந்த விஷயத்துலையுமே நாங்கள் வளர இயலாது. ஏன்னா அது ஒன் வேயாக போய்க்கிட்டு இருக்கு, நாங்கள் செய்கிறது சரியா பிள்ளையான்றது கூட தெரியாது. ஆனால் நமக்கு என்னென்னு சொல்கிறது, அந்த எங்கட பாசையில் சொல்கிறாண்டா உள்குத்து குத்துறதுன்னு சொல்லுவாங்க. அந்த அப்படி கணக்க பேர் இருப்பாங்க, இருந்தவங்க, எனக்கும் இருந்தவங்க. அதுகளில் நாங்கள் எப்படி நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சுட்டு நாங்கள் அதை அடுத்த கட்டத்துக்கு போகிறோம்ன்றதுல தான் எங்களோட பிஸ்னஸ் இருக்குது. சில பேர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ரிஸ்க் எடுப்பாங்க. ஆனால் இப்படியான விஷயங்கள் வந்து எங்களோட பிஸ்னஸை முடக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் நாங்கள் ஜெயிச்சுட்டு நாங்கள் அதை வின் பண்ணிட்டு சேலஞ்சாக எடுத்துகிட்டு போகிறதுல தான் அந்த டிசிஷன் மேக்கிங் தான் உங்களோட இதுக்கு. ஒரு டிசிஷன் எடுத்தால் அதை நீங்கள் கண்டிப்பாக அதை சரியாக்குறதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
ஒர்க் பண்ணணும்.
அதுதான் நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு முக்கியமான அட்வைஸ். ஒரு ரிஸ்க் வருதுன்றதுக்காக நீங்கள் பின்னோக்கி போகக்கூடாது. Okay, thank you, thank you.
right, okay, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இன்னும் நீங்கள் வளரணும்னு நாங்களும் வாழ்த்திக்கொள்கிறோம். ஹலோ, வணக்கம். வணக்கம். கிச்சனில் நிற்கிறோமா? இங்கே பாருங்க, வந்து பார்த்த கையோடு இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
கழுவி
என்ன காக்கா இது?
இறைச்சி இறைச்சி.
இறைச்சி டெவலா? இது டெவலா இல்லாட்டி கீமாவா?
ம், கறி கீமா கீமா.
கீமா கறி என்ன? ரைட் காக்கா வணக்கம்.
வணக்கம், என் பேர் நசீர்.
என்ன பேர் உங்களுக்கு? நசீர் உங்களோட பேர். எந்த இடம் நீங்கள்?
நான் புதுக்குடியிருப்பு.
புதுக்குடியிருப்பு. சமையல் செய்கிற நீங்கள் உங்களுக்கு என்ன?
ம் ம்
அப்போ இன்றைக்கு டபுள் ஏ ஸ்போர்ட்ஸில் சமையலுக்கு நீங்கள் தான் வந்துருக்கீங்க, மெயின் குக் நீங்கள் தான்.
ஓ, இன்றைக்கு கனவா சமைக்கிறோம்.
என்னென்ன சாப்பாடுலாம் செய்கிறீங்க இன்றைக்கி? கனவா சமைக்கிறீங்க, கோழி, இறைச்சி,
கோழி இறைச்சி, இந்த அந்த கத்திரிக்காயில் ஸ்பெஷல் உண்டு.
கத்திரிக்காய் ஸ்பெஷல் உண்டு. மற்றது என்ன பிரியாணி மெயினா இல்லாட்டி மஞ்சள் சோறா? எப்படி வருது?
மரக்கறி சோறு தான் வருது.
மரக்கறி சோறு, ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி அந்த சோறு எல்லாம் கலந்து வரும்.
ம், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Right right. இதில் என்ன அக்கா வருது? ஏன் கத்திரிக்காய் போடுறது?
அதில் கத்திரிக்காய் பொரியல்.
கத்திரிக்காய் பொரியல். இங்கே பாருங்க, வளமையாக நான் கத்திரிக்காய் செய்கிற நேரங்களில் நீட்டு நீட்டாக வட்டி தானே செய்கிறோம், நாங்கள் பொரிச்சு செய்வோம்.
ஓ, மைக்கை எண்ணெய்க்கு போட்டுருவாங்க.
இது ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. மைக் எண்ணெய் போட போகிறீங்க என்ன? இங்கே என்ன அக்கா இது அவியுது?
அது மாடு.
மாட்டிறைச்சி எல்லாம் எக்க திக்கட்டாக செய்கிறீங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
இப்போ லைனுக்கு போடுறீங்க என்ன?
ஆ ஆ.
இங்கே மாட்டிறைச்சி செய்கிறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் போகுது, இதில் பார்த்தீங்கன்னா கோழி கீமா போகுது என்ன?
ம்,
சரி, எத்தனை வருஷமாக சமைக்கிறீங்க நீங்கள்? கிட்டத்தட்ட
நான் சாதாரணமாக ஒரு 7 வருஷமாக.
7 வருஷம் சமைக்கிறீங்க. அதுக்கு முதல்ல என்ன செஞ்சீங்க?
அதுக்கு முதல்ல ஹோட்டல் செஞ்சேன்.
ஹோட்டல் செஞ்சு கொண்டு வந்தீங்க. ரைட். எங்கள் மண்ணெல்லாம் செஞ்சீங்களா எல்லாமே? சரி சரி, சந்தோஷமா. இப்போ சாப்பிட்டு போடான்னு சொல்லுவேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணும் உங்களுக்கு.
ம், ஓகே ஓகே, Right, okay.
கடைசி சாப்பிட முடியாதான் உங்களுக்கு ரிவ்யூ தருவேன் நான் உங்களுக்கு. Right, okay. இங்கே பாருங்க டேவலா, இது மாட்டாச்சி டேவல் என்ன? டேஸ்ட் ஒன்று பார்த்தா நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு என்ன? எப்படி பார்க்கலாம், சுடும் போல நீங்கள் சுட்டு சுட்டு அடி லட்டு எல்லாம் இது இருக்கவா? ஐயோ சுடுதும் போல இருக்கே. அவங்களோட ஈரன் பாட்டில் முதலாக நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம், இங்கே பாருங்க, இதான் சொல்கிறது. இப்படி டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா வந்து இந்த லெவலில் இருக்கான். இங்கே பாருங்க, பார்க்கணும், சைடால் பார்க்கும்போது வயிறு தெரியும் பாருங்க. இங்கே பாருங்க,
சூப்பரா இருக்கு.
ஜெசிகட்டுன்னு சொல்கிறது மாசி சம்பல். Right right right, okay. இதில் பார்த்தீங்கன்னா மாசி சம்பல் போட போகிறாங்களா? ம், இதான் வந்து மாசி சம்பல். நாங்கள் செய்வோம் தானே மாசி சம்பல், கல்யாண வீடுல செய்வாங்க. ரைட், கனவா பொறிக்கிறாங்களா டேபிளுக்கு. அப்பா இங்கே பாருங்க, கனவா எவ்வளோ வடிவா வட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். ஆ ஊறுது. இப்போ செய்கிறதுக்கு மேலே பார்க்குறதுக்கு வாயெல்லாம் ஊறுது. சாப்பிட்டோம் ஐயா, தயிரோட இறைச்சி வறுத்துட்டு வெறும் தயிர், வெள்ளை சோறு மஞ்சள் சோறு வச்சு போட்டு சாப்பிட்றது. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அக்கா உங்களுக்கு?
என் பேர் லிண்டா.
லிண்டா. ரைட். நீங்கள் நான் நினைக்கிறேன் டபுள் ஸ்போர்ட்ஸில் ஆரம்ப காலத்துல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படியா இருக்கிறீங்க?
ஆமாம், 6 வருஷமா.
எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க? 6 வருஷமா வேலை செய்றீங்க. எவ்வளோத்துக்கு கம்பெனி வளர்ந்துருக்கு ஸ்டார்ட்ல இருந்ததுக்கு இப்போ உங்களுக்கு பார்த்ததுக்கு?
நல்ல வளர்ச்சி தான்.
நல்ல வளர்ச்சி தான். எத்தனை பேர் இருந்தீங்க ஆரம்பத்தில்?
முதல்ல இருந்த மாதிரி தான்.
எத்தனை பேர் இருந்தீங்க?
ஆரம்பத்தில் வந்து கடை மட்டும்தான் இருந்தது. அப்போ 2 பேர் தான் இருந்தோம். அதுக்கு பிறகு தான் இந்த ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணினது. இப்போ ஃபேக்ட்ரி தையல் எல்லாமே சேர்த்து 45 பேருக்கிட்ட வேலை செய்யுது.
45 பேர் செய்றீங்க. ஹாப்பியாக இருக்கீங்க இப்போ நீங்களும்?
ஓ, நல்ல ஹெல்ப்.
ரைட். இங்கால சூப் ரெடி ஆகுதான். மரக்கறி, எலும்புகள், ரைட் எல்லாம் போட்டு சூப்புக்கு ரெடி பண்ணிட்டாங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இனி சூப்புக்குரிய எல்லா விஷயங்களும் போட்டு சாப்பாடோட சேர்த்து ஒரு சூப் ஒன்று ரெடி பண்ணுறாங்க பாருங்க. ரைட், என்னோட நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ரியல் அமல். ரைட், அமலநாட புத்தா தான் மகன் தான் நிற்கிறார். எத்தனை படிக்கிறீங்க?
முன்னம்மா.
மூன்றாம் படிக்கிறீங்க. Right, okay. அப்போ என்ன வரணும்னு ஆசை உங்களுக்கு? பெருசாக வந்து சயின்டிஸ்டாக வரணும்னு ஆசை. ரைட், அவருக்கு சயின்டிஸ்டாக வரணும்னு ஆசையா. அப்பா பிஸ்னஸ் மேன், மகன் வந்து சயின்டிஸ்ட். என்ன பிடிக்கும் உங்களுக்கு சாப்பாடு? என்ன பிடிக்கும்? என்ன சாப்பிட பிடிக்கும்? இறைச்சி தான் பிடிக்கும். என்ன இறைச்சி?
மாட்டர்.
மாட்டு இறைச்சி தான் பிடிக்கும். ரைட், அப்போ இன்னைக்கு சாப்பிடுவோம் டேஸ்டான. ரைட், சாப்பாடு ரெடி.
கனவு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கனவா ரெடி. கட்டல் ஃபிஷ் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா பார்க்க டேஸ்ட்டாக இருக்கான், வேற லெவலில் இருக்கு. வேற லெவலில் இருக்கா? பார்க்கல. ம் ம் உண்மையாக வேற லெவலில் இருக்கு. கனவா முட்டை அது. இங்கே பாருங்க, கனவா முட்டை வந்து இப்போ வந்து சுட போட்ட சுட்டதான் இல்லை. பார்த்தீங்கன்னா கனவா முட்டையை வந்து சுட்டினாங்க பாருங்க. சுட்ட முட்டை எப்படி வந்துருக்கு பாருங்க. வேற லெவலா? வேற லெவலில் இருக்கா? உண்மையாக வேற லெவலில் இருக்கா? நீங்கள் சாப்பிட சொல்ல எப்படி இருக்கு? ஐயோ, கைகள் எடுக்கலாம். ம் என்ன இதெல்லாம் இதெல்லாம் பிரச்சனை இல்லையா? நல்லா இருக்கா? உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. இந்த நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ம் சாப்பிடு. சுட்டது சாப்பிடு. நல்லாக்கா எப்படி இருக்கு? ம் ரைட்.
இப்பதான்
சிந்தனை சிற்பி.
வெட்டு வெட்டு குத்தி வெட்டு குத்தி வெட்டு. அப்படிதான். டேய், மற்ற மாதிரி காட்டு, மற்ற கிறிஸ்துமஸ் காட்டு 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 காட்டு. டேய், காட்டு காட்டு. டேய், என்னடா டேய், என்னடா இடைவெளியா இருக்கு? சரியான என்ன இருக்கு, என்ன இருக்கு? என்ன ட்ரேயா?